கிளைசிமிக் இண்டெக்ஸுங்கிறது ஒரு நூறு கிராம் ஒரு உணவு எடுக்கிறோன்னா, ஒரு கார்போஹைட்ரேட் எடுக்கிறோன்னா அது எத்தனை பர்சன்ட் எவ்வளவுக்கு பிளட் சுகரை கூட்டும் அப்படிங்கிறதான் கிளைசிமிக் இண்டெக்ஸு. இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் சிறுதானியத்தை எடுத்துங்களா, கிளைசிமிக் இண்டெக்ஸ் ஃபார்ட்டி இருக்கும். ரைஸ் எடுத்துங்க எழுபது இருக்கும். அப்போ நூறு கிராம் கிள நீங்கள் சிறுதானியம் எடுத்திங்கன்னா சுகர் அளவு ஒரு ஒரு ஐம்பது மில்லிகிராம் கூடுதுன்னா, ரைஸ் மட்டும் ரைஸ் எடுத்திங்கன்னா அதுக்கு பதிலாக நூறு கிராம் எடுத்திங்கன்னா அது எழுபது கூடும். அது அதுதான் அந்த கிளைசிமிக் இண்டெக்ஸுங்கிறது. அது the power by which hundred gram of carbohydrate raises the blood sugar level, அதுதான் அது. ஆனால் கிளைசிமிக் லோடுங்கிறது கிளைசிமிக் இண்டெக்ஸ் குறையாக கூட இருக்கலாம். இப்போ நீங்கள் நூறு கிராம் சாப்பிட்றதுக்கு பதிலாக நானூறு கிராம் சாப்பிட்டீங்கன்னா அந்த குளுக்கோஸ் கண்டென்ட் கூடிருதுல்ல, அதான் கிளைசிமிக் லோடுங்கிறது. கிளைசிமிக் இண்டெக்ஸ் கூடுதலாக இருந்தால் கூட குறைவாக எடுத்துக்கிட்டிங்கன்னா கிளைசிமிக் லோடு குறையும். அந்த amount of carbohydrate into glycemic index, அதுதான் கிளைசிமிக் லோடு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு நான் சிறுதானியத்தையே வச்சுக்குவோம். சிறுதானியம் நீங்கள் இரநூறு கிராம் உங்களுக்கு ரெக்கமெண்டட் அலவன்ஸ் அப்படின்னா கார்போஹைட்ரேட்டு நீங்கள் அதில் முந்நூறு கிராம் சாப்பிட்டா நாற்பது பர்சன்ட் அப்படின்னா என்னாச்சு? இந்த ரெண்டையும் பெருக்குங்க, இது நாற்பது கிளைசிமிக் இண்டெக்ஸு, முந்நூறு கிராம் எடுத்தீங்க, முன்னாங்க பன்னெண்டாயிரதா ஆயிரத்தி இரநூறாயிரம். அதே இது கிளைசிமிக்கு, இது கிளைசிமிக் லோடு, கிளைசிமிக் இண்டெக்ஸ் வந்து அதிகமாக உள்ளது. ரைஸ் எடுக்கிறீங்க, இந்த முந்நூறுக்கு பதிலாக நீங்கள் இரநூறு எடுங்க, அது எழுபது, இது இரநூறு கிராம் தான் எடுக்கிறீங்க, அப்போ ஆயிரத்தி நானூறு தான் ஆகுது. அப்போ நீங்கள் அது அமௌண்ட் அதிகமாக சாப்பிட்டா கூட கிளைசிமிக் லோடு குறையுது. அதனால் கார்போஹைட்ரேட்டை அளவையும் குறைச்சி சாப்பிடணும். இது கிளைசிமிக் இண்டெக்ஸ் வந்து பழங்கள், ஒவ்வொரு பழங்களுக்கும் கிளைசிமிக் இண்டெக்ஸ் கொஞ்சம் வித்தியாசப்படும். எது எடுத்தாலும் எல்லா பழங்களுமே நூறுக்கு கீழே தான் இருக்கும். கிளைசிமிக் இண்டெக்ஸுங்கிறது அந்த கலோரி வைஸ் பார்த்தீங்கன்னாலும் நூறு கிராம் எடுத்திங்கன்னா நூறு நூறு கலோரிக்கு குறைவாக தான் இருக்கும். பர மற்ற நம்ம பேக்கரி ப்ராடக்ட்ஸ் குலாப் ஜாமுன் எடுத்தால் நானூறு கலோரிக்கு மேலே போயிடும். எனி கேக்கு நானூறு டு ஐநூறு கலோரி. அதனால் நூறு கிராம் எடுத்திங்கன்னா அது ஐநூறு நானூறு கலோரியில் நிற்கும். அந்த பொருட்களை நீங்கள் தூர தள்ளி வச்சிடணும். ஃப்ரூட்ஸில் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி ஃப்ரக்டோஸ் அதிகமாக இருக்குது. அது டைரெக்டாக குளுக்கோஸ் லெவலை கூட்டாது. ஃப்ரக்டோஸில் உள்ளே போய் கொஞ்சம் ஃப்ரக்டோஸாக போயிடும், கொஞ்சம் குளுக்கோஸாக மாறும். அந்த குளுக்கோஸ் வந்து லிவரில் போய் ஸ்டோர் ஆகி திரும்ப அப்புறம் தான் கன்வெர்ட் ஆகி வரும். அதுக்கு டைம் ஆகும். அதனால் ஃப்ரூட்ஸ் கண்டிப்பாக எடுக்கணும். டயபெட்டிக் பேஷண்ட்டு ஃப்ரூட்ஸ் எடுக்கணும். இல்லைன்னா விட்டமின் மினரல்ஸ் எல்லாம் ஃப்ரூட்ஸ்லேயும் வெஜிடபிள்ஸ்லேயும் இருக்குது. அதை கோட்டை விட்டுட்டு எனக்கு கை வலிக்கு கால் வலிக்கு சுகர் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே எங்கேயும் வலிக்கு, எனக்கு ஒரு வைட்டமின் மாத்திரை எழுதுங்க.
அதில் இருக்கா இல்லையான்னு எவனுக்கும் தெரியாது, கம்பெனிக்காரனுக்கும் தெரியாது, எங்களுக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது. வைட்டமின் மாத்திரை சாப்பிட்டதுனால இன்றைக்கி கொஞ்சம் நல்லா தெம்பாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிறீங்க, அதனால நல்லா இருக்குது. நீங்கள் வந்து கேட்பீங்க, சார் அந்த மாத்திரையை விட இன்னும் இன்னும் பவர் கூடின மாத்திரை எழுதுங்களா? ஒரு பவராவது மண்ணாங்கட்டியாது. கூட நாலு பழத்தை சாப்பிட்டு கொஞ்சம் காய்கறியை சாப்பிட்டா முடிஞ்சு போச்சு, எல்லாம் பவர் அங்கே தான் இருக்குது. அது கண்கண்ட மருந்து. நீங்கள் அதுக்கு பதிலாக போய் தேடிலாம் போக வேண்டாம். கொஞ்சம் போல் முளை கட்டின பயிர் சாப்பிடுங்க, கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் காய்கறி எடுத்துங்க, கீரை வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாளைக்கு எடுத்துங்க, எல்லா வெஜிடபிள்ஸும் நல்லா மாற்றி மாற்றி வரட்டும். ஃப்ரூட்ஸ் எடுத்துங்க, டெய்லி ஒரு நூறு கிராம் எந்த ஃப்ரூட்ஸ் வேணாலும் எடுங்க, ஒன்றும் தப்பே கிடையாது. எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் ஃப்ரூட்ஸ், அது சீசனல் ஃப்ரூட்ஸு, அந்தந்த சீசனில் ஒரு பழம் கொடுக்குறான் ஆண்டவன். இந்த சீசனுக்கு இது வேணும்னு ஆண்டவனாக பார்த்து தான் கொடுக்குறான். நீங்கள் வந்து அங்கே ஆறு மாதத்துக்கு முன்னால் பேக் பண்ண ஆப்பிளை தான் தேடி பார்த்துட்டு இது இரநூத்தம்பது ரூபாயா, அது கலர் நல்லாயிருக்கு, அதை எடு. அவன் பேக் பண்ணி வச்சது டெல்லியில் பேக் பண்ணி ஆறு மாதமாக வச்சுட்டு எந்த மார்க்கெட்டும் நல்லா இருக்குன்னு அவன் ஃப்ளைட்டில் கொண்டாரான், அதை போய் வாங்குறான். கொய்யா பழத்தை வச்சுருக்கான் பேசாமல் போ, அவன் பாட்டில் பாம்போல் உட்காந்து போடாங்க கொய்யான்ட்டு அவன் பாட்டில் நம்ம ஆட்கள் பார்த்துட்டு போயிட்டே இருப்பான். நெல்லிக்காயும் அப்படி தான், முழு நெல்லிக்காய் வச்சுருப்பேன், காலையில் கா கால் மூடை வச்சுருப்பான், சாயங்காலம் போனால் அதே மூடை வச்சுட்டு அவன் பாம்பு போல் உட்காந்துருப்பான். இருக்கிறதுலே ஔவையாருக்கு அதிகமாக தேடி கண்டுபிடிச்சி கொடுத்த நெல்லிக்கனி அது. நம்ம ஊரில் தெருவில் கிடக்குது. ஆ டெய்லி ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்டானே சுகமாக இருக்கலாம். காயாக சாப்பிட்டானா ஒரு ஜூஸ் போட்டு அடிச்சு குடிங்க. சின்ன பிள்ளைகள் சாப்பிட மாட்டேங்க, ஜூஸ் போட்டு அடிச்சு கொடுங்க. இல்லைன்னா நல்லா நறு நறுன்னு கொத்தி எடுத்து ஜூஸ் ஆக்கி அதை காய்ச்சிருங்க. ஒரு சர்பத்து மாதிரி காய்ச்சி வைங்க. பிள்ளைகள் ஸ்கூல்லேருந்து வெயிலேருந்து வந்ததும் அதில் கொஞ்சம் நிறைய அழகாக போட்டு கொடுங்க, நல்லா குடிக்க போகுது. இது கூல் ட்ரிங்க்ஸை போய் எடுத்துக்கிட்டு எம்மாடி. அதனால் பழங்கள் அதில் ஃப்ரக்டோஸ் இருக்கிறதுனால ரொம்ப பாதிப்பு வராது. பழங்களை தவிர்க்கக்கூடாது எந்த சர்க்கரை நோயாளியும், கண்டிப்பாக சாப்பிடணும்.